வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் என்னென்ன கார் பார்க்க போகிறீங்கன்னு முன்னாடியே பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி விற்பனைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த ஃபஸ்ட் கார் பார்த்தீங்கன்னா மாருதி ertiga VXI 2022 model single owner vehicle. வண்டி இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா நம்ம கள்ளக்குறிச்சியில் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம பார்க்கக்கூடிய எல்லா காருமே நம்ம கள்ளக்குறிச்சியில் தான் இருக்குது. நம்மளுடைய சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. நாம் போகிற ஒவ்வொரு கார்ஸோட வீடியோவும் உங்களுக்கு டெய்லி நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்மளுடைய சேனலை பார்த்தீங்கன்னா டெய்லி விற்பனைக்கு வரக்கூடிய கார்களை பற்றி போட்டுட்ருக்கோம். தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த கார் பார்த்தீங்கன்னா 2022 மாடல் VXI petrol variant. Owner பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனரு. வண்டி இருக்கக்கூடிய இடம் நம்ம கள்ளக்குறிச்சியில் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். வண்டி ஓடி இருக்கக்கூடிய கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 39,000 கிலோமீட்டர் தான் இது வரைக்கும் ஓடி இருக்குது. இது ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப் யூஸ் பண்ணுற வெஹிக்கிள். வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஓட்டமே இல்லாத வண்டி. டயர் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50% இருக்கும், 4 டயருமே. காம்பேக்ட் எம்பிவியில் நல்ல ஒரு மைலேஜ் தரக்கூடிய வெஹிக்கிள் இது. அண்டு வெஹிக்கிளோட கண்டிஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷோரூமில் எப்படி இருக்குமோ அந்த கண்டிஷனில் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க ப்ராப்பராக. ஸோ டைல் லேம்பு, பின்னாடி ஃப்ரண்ட் ஹெட்லைட் எல்லாத்துக்குமே வந்து குரோம் செட் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. வண்டியோட பூட் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 180 லிட்டர்ஸ் வந்துடும். இந்த காரோட ஸ்டெப்னி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடியில் ஃபிட்டிங்ஸ் வரும். அண்டு காரோட ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோ ரீப்ளேஸ்மெண்ட்டு அண்டு ரஸ்ட் எதுவும் கிடையாது வண்டியில். வண்டி எடுக்கிறவங்க ஜென்ரலாக ஒரு வாட்டர் வாஷ் பண்ணி அப்படியே யூஸ் பண்ணலாம். ஸோ அந்த ஒரு பொசிஷனில் தான் இருக்குது வண்டியோட நிலைமை. காரோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ தெளிவாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் வரக்கூடிய ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு AC, power steering, power window, company audio systems and manual AC control, 5 speed manual டிரான்ஸ்மிஷனோட வண்டி வந்துடும். சேஃப்டி வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு dual air bag, ABS, EBD வந்துடும். ஃப்ரண்ட்டு டேஷ்போர்டு பாருங்கள், உங்களுக்கு ஷோரூமில் எப்படி இருக்குமோ அப்படி தான் இருக்குது வண்டி இது வரைக்கும். ஸோ ப்ராப்பராக மெயின்டைன் பண்ண வெஹிக்கிள். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கப் ஹோல்டர் வைக்கிற இடத்துலையுமே ஏசி வந்துடும். அண்டு சார்ஜர் சாக்கெட்டு, யூபிஎஸ்க்கான போர்ட்டில் வந்துடுது. சீட் கவர் எல்லாமே நல்லா ஒரு குட் கண்டிஷனில் இருக்குது. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசி மேட்டு, நூடுல்ஸ் மேட்ரு போட்டிருக்காங்க. ஸோ பின்னாடி உக்கார்றவங்களுக்குலாம் வந்து உங்களுக்கு ரூஃப் ஏசி வந்துடும். நல்ல ஒரு 7 சீட்டர் வெஹிக்கிள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நியூ வெஹிக்கிள் கம்பெனியில் பார்த்தீங்கன்னா நமக்கு 12 lakhs something வருது.
இது பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு நல்ல ஒரு பட்ஜெட் விலைக்கு கோட் பண்ணியிருக்காங்க. கிலோமீட்டர் அதிகம் ஓடலை, அது ஒரு நல்ல ப்ளஸ் பாயிண்ட் அந்த காரில். ஸோ ஒரு 7 பேர் தாராளமாக போகக்கூடிய காருங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வண்டி எடுக்கிறவங்களுக்கு லக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போ 2022ல் எடுத்து 23, 24ல் வந்துட்டு வெறும் 39,000 தான் இது வரைக்கும் ரன்னிங் ஆகிருக்கு. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். இருக்கக்கூடிய கண்டிஷனுக்கு இவங்க 10,50,000 சொல்லியிருக்காங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். வண்டி வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம லைனப்பில் பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா Hyundai Creta 1.44 CRDI engine கொண்ட இந்த கிரீட்டாவை தான் பார்க்க போகிறோம். வண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ப்ரைட்டாக ஒரு சூப்பரான கலருங்க ப்ரோ. தெளிவான கண்டிஷனில் இருக்குது வண்டி. இது மாடல் பார்த்தீங்கன்னா 2018 மாடல், சிங்கிள் ஓனர் வந்துடும். இதோட ஃபியூல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசல் வந்துடும். இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 மந்த் வந்து லைவில் தான் இருக்குது. வண்டி ஓடி இருக்கக்கூடிய கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1 lakh கிட்ட ஓடி இருக்குது. ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டுன்னு சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். டயர் பாயிண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 70% இருக்கும் 4 டயருமே. ஸோ வண்டியோட அவுட்லுக் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிடில் வேரியண்ட் வந்துடும் bro. Alloy wheel, touch, push button start இதெல்லாம் வராது. அண்ட் இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷோரூம் கண்டிஷனில் இருக்கும். டேஷ்போர்ட்லாம் பாருங்கள், பார்க்கும்போதே தெரியும். வண்டியோட ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கேயும் ஒரு ரெஸ்ட் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. கம்பெனிலேருந்து எப்படி வந்துச்சோ அதே போல் தான் வண்டி மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. And new seat cover, AC mat, noodles மேட்டெல்லாம் ப்ராப்பராக வச்சுருக்காங்க. 10 இன்ச்சில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆண்ட்ராய்டு டச் ஸ்க்ரீன் போட்டிருக்காங்க. Manual AC control, 5 speed manual டிரான்ஸ்மிஷனோட வந்துடும். காம்பேக்ட் எஸ்யூவியில் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு காரு. Hyundai Creta like பண்ணாத பர்சனே கிடையாது. பின்னாடி உட்கார்றவங்களுக்கெல்லாம் ஏசி வென்ட்ஸ் வந்துடும். ஸோ இன்றைக்கி நியூ வெஹிக்கிள் பார்த்திங்கன்னா நமக்கு 70 லேக்ஸ்க்கு மேலே இருக்கும் டீசல் வெஹிக்கிள். இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பட்ஜெட் விலையை கோட் பண்ணியிருக்காங்க friends. So Creta used car மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 2018 மாடல் நமக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 10 lakhs 19.5 கிட்ட விற்றுட்ருக்காங்க. இது பார்த்திங்கன்னா நமக்கு நார்மல் பட்ஜெட்டில் கோட் பண்ணியிருக்காங்க. வண்டியோட ரன்னிங் கிலோமீட்டர்ஸ் பார்த்திங்கன்னா 1 lakh கிட்ட ஓடி இருக்குது. ப்ராப்பராக மெயின்டைன் பண்ண vehicle friends, single owner, miss பண்ணிடாதீங்க.
வண்டியோட இன்ஜின் போர்ஷனை காட்டுறேன், பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1500 cc diesel engine வந்துடும். ஸோ லிட்டருக்கு 18 கிலோமீட்டர்ஸ் மைலேஜ் தரேன்னு சொல்லி கம்பெனி சைட்லேருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ப்ராப்பராக சர்வீஸ் பண்ணி ஓட்டினீங்கன்னா உங்களுக்கு சாலிடாக நல்லா மைலேஜ் கொடுக்கும். இன்ஜினோட போர்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டீரியர் ரொம்ப நல்லாவே இருக்குது. ஸோ எந்த ஒரு அடிபாடும் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. நல்ல ஒரு டீசல் வெஹிக்கிள், மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். வண்டி எப்போதும் வாங்கும்போது ஒரு மெக்கானிக்கை கூப்பிட்டுட்டு வந்து நல்லபடியாக செக் பண்ணி வாங்குங்க. நாம் என்ன தான் வீடியோ எடுத்து உங்கள்கிட்ட சொன்னாலும் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடு இருக்காது. ஸோ வர்றதுக்கு முன்னாடி நல்ல ஒரு மெக்கானிக்கை கூப்பிட்டுட்டு வந்து வெஹிக்கிளை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக செக் பண்ணி எடுங்க. நம்மள்கிட்ட லோன் வசதியோடு வண்டி கொடுத்துட்ருக்கோம். இது மட்டும் இல்லாமல் இல்லை, எல்லா செக்மெண்ட்லேயும் நம்மள்கிட்ட கார்ஸ் இருக்குது. ஸோ வண்டி வேணுன்றவங்க நம்ம சேனலை தாராளமாக contact பண்ணுங்கள். இதனுடைய ஸ்டெப்னி பொசிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 200 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி அண்ட் ஸ்டெப்னிலாம் வந்துட்டு உங்களுக்கு ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க டோல்கேட்டோட. வண்டியோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம கள்ளக்குறிச்சியில் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். வண்டி வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு தாராளமாக வந்து செக் பண்ணி பாருங்கள். இருக்கக்கூடிய கண்டிஷனுக்கு உங்கள் கோட் பண்ணியிருக்க விலை பார்த்தீங்கன்னா 9,05,000 சொல்லியிருக்காங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். வேணுன்றவங்க வண்டியை வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா மாருதி swift dzire tour S 2018 model, 2 owner வந்துடுறாங்க அந்த வண்டிக்கு. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் 7 மாதம் லைவில் இருக்குது. டயர் பாயிண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 70% இருக்குது 4 டயருமே. வண்டியோட ஃபியூவல் பார்த்தீங்கன்னா டீசலு, கலர் பார்த்தீங்கன்னா பியூர் ஒயிட்டு, உங்களுக்கு ஃபுல்லாக ரீபெயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ பேப்பர்ஸ் எல்லாமே கரண்ட்டில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. TN 25 registration, Tiruvannamalai வண்டி. இருக்கக்கூடிய இடம் நம்ம கள்ளக்குறிச்சியில் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். கமர்ஷியல் பர்பஸுக்காக வண்டி தேடிட்டு இருக்கவங்க தாராளமாக இங்கே வந்து பாருங்கள். சூப்பரான ஒரு செடான் வெஹிக்கிள் வச்சுருக்காங்க. ஸோ வண்டி எடுக்கிறவங்களுக்கு மேஜராக எந்த ஒரு ஒர்க்கும் கிடையாது. ஸோ ஆயில் சர்வீஸ் என்ன ஸ்டேஜில் இருக்குதுன்னு பார்த்து நம்ம சர்வீஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வண்டியில் வரக்கூடிய ஃபியூச்சர் பார்த்தீங்கன்னா AC, power steering, front ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். உங்களுக்கு ஆடியோ சிஸ்டம் வெளியில் போட்டிருக்காங்க. கம்பெனியோட ஸ்ட்ரக்சர் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வெஹிக்கிள் இது. நம்மளுடைய சேனலில் போடுற ஒவ்வொரு கார்ஸுமே வந்துட்டு ப்ராப்பராக செக் பண்ணி தான் நம்ம போடுறோம். வண்டியோட ரன்னிங் கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 1,20,000 இது வரைக்கும் ரன்னிங் ஆகிருக்கு. ஏசியெல்லாம் நல்லா ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. Seat cover, AC mat, noodles மேட்டெல்லாம் போட்டு ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ நம்ம கள்ளக்குறிச்சி சரௌண்டிங்ஸில் கமர்ஷியல் பர்பஸ்க்காக வண்டி தேடிட்டு இருக்கவங்க இந்த காரை தாராளமாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு பட்ஜெட் விலைக்கு கொடுப்பாங்க. உங்களுக்கு சிபில் கரெக்டாக இருந்தால் நம்ம ஒரு 85% லோன் கண்டிப்பாக பண்ணி கொடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக வண்டி வாங்குறவங்களுக்கு சொந்தமாக வீடு இருக்கணும். அப்படி இல்லைன்னா கேரண்டர் போடுறவங்களுக்கு சொந்தமாக ஒரு வீடு இருக்கணும். ஸோ அப்படி இருந்தால் தான் லோன் அப்ரூவல் பண்ணுவாங்க. ஸோ வர்றதுக்கு முன்னாடியே உங்களுடைய சிபில் ஸ்கோரு, வீடு, பேங்க்கு டிரான்சாக்ஷன் இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்குற அமௌண்ட்டு ஃபேவரபுளாக பண்ணி தருவாங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்மளுடைய சேனலில் நம்ம நல்ல நல்ல வண்டியை தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ வேறு ஏதாவது வண்டி வேணும்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், அந்த வண்டியோட வீடியோஸ் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம கொடுக்குற தகவல் சரியானதாக இருந்தால் வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஸோ யாருக்காவது இந்த used கார்ஸ் கண்டிப்பாக தேவைப்படலாம். எல்லாராலையும் நம்ம எல்லா இடத்துலையும் அலைஞ்சு தேடி வண்டியை பார்க்க முடியாது. ஸோ நம்ம சேனல் மூலிமா நீங்கள் வீட்டில் இருந்தபடியே வண்டியெல்லாம் பார்த்துக்கலாம். வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளை கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுங்கள். தொடர்ந்து நல்ல நல்ல கார்ஸோட வீடியோலாம் உங்களுக்கு நாங்கள் எடுத்து கொடுப்போம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஏதாவது வீடியோவில் குறைகள் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சேஞ்ச் பண்ணிக்கலாம். நம்மளுடைய சேனல் பார்த்திங்கன்னா கள்ளக்குறிச்சியில் இருக்குது. நம்மக்கிட்ட எப்பயுமே ஒரு 10-15 கார் used கார்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கு எந்த கார் வேணும்னாலும் எப்போ வேணாலும் வந்து எடுத்துக்கலாம்.
அமைதியா இரு.
வண்டி எப்போ வேணும்னாலும் தாராளமாக நம்மளுடைய சேனலை கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். 5 சீட்டர்லேருந்து 7 சீட்டர் வரைக்கும் நம்மக்கிட்ட வண்டி கிடைக்கும். தொடர்ந்து அடுத்தது ஒரு நல்ல கார்ஸோட வீடியோவில் சந்திப்போம். Thank you so much.